Praise the Lord. ஒன்று பேதுரு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். இந்த வார்த்தையை கேட்கிறதான என் அன்பு சகோதர சகோதரிகளே, விதையானது மண்ணுக்குள் அடங்கியிருந்தால் மாத்திரமே அது மரமாகவோ செடியாகவோ கொடியாகவோ உயர்வு பெற முடியும். அதுபோலதான் உங்களையும் கர்த்தருடைய கரத்திற்குள் அடக்கி கொண்டால் நீங்களும் நிச்சயமாக உயர்த்தப்படுவீர்கள். ஆமேன். வேதம் சொல்லுகிறது ஏற்ற காலத்திலே. ஆம் பிரியமான தேவச்சனமே, நமக்கும் ஒரு காலம் உண்டு. இப்பொழுது இருக்கிற பாடுகள் போராட்டங்கள் எல்லாம் அப்பொழுது இருக்க போவதில்லை. அப்படிப்பட்ட அந்த காலம் சீக்கிரமாய் நமக்கு வரும்படிக்கு கர்த்தருடைய சமூகத்திலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் காத்திருப்போம். ஆமேன்.